அன்பான ஜோதிட அபிமானிகளே, இன்று விரல்களின் ரகசியம் என்ற தலைப்பில் சில செய்திகளை சொல்கிறேன். பொதுவாக இதை பாருங்கள். இது ஒருடைய உள்ளங்கையில் ஆள்காட்டி விரலுக்கும் சனி விரலுக்கும் இடையே இவ்வாறு இடைவெளி காணப்பட்டால் இவர்கள் பிறரை அடக்கி ஆளும் குணம் காணப்படும். ஆனால் தன்னம்பிக்கை உடையவர்களாக இருக்கும். ஆக ஒரு கம்பெனியின் எக்ஸிக்யூட்டிவாக பணிபுரிய ஏற்றவர்கள். இதை பாருங்கள். அடுத்ததாக இவ்வாறு மோதிர விரலும் சனி விரலும் இடையே இடைவெளி காணப்பட்டால் இவர்கள் ஆசைகள் அதிகம். பிறர் இவரோடு பணிபுரிவது கடினம். அவர்களே அவர்கள் புரிவது கடினம். பேராசையாக ஏதாவது சொல்லிக்கொண்டு இருப்பார்கள். அடுத்ததாக இவரை பாருங்கள். அதாவது சுண்டு விரலுக்கும் மோதிர விரலுக்கும் இடையே காணப்பட்டால் இவர்கள் தனிமை விரும்பியாக இருப்பார்கள். அதிக நண்பர்களிடம் பேசக்கூடாது, அப்படியே இருப்பார்கள். நேசிக்க தகுதியற்றவர்களாக தான் இருப்பார்கள். ஆசைப்படுவது வெளிப்படுவது மறு மாறுபட்டது. ஆகவே அதற்கடுத்தால இதை போல் மோதிரர்களுக்கு சனி விரலுக்கு இருந்தால் இவர்கள் ஆசைகள் அதிகம். அடுத்ததாக இதைப்போல் விரல்களுக்கு இடையே அதிக இடைவெளி காணப்பட்டால் எல்லா தகுதியும் பெற்ற நேர்மையான குணம் படைத்தவர்கள், சுயமாக அனுபவம் அதிகம் பெறுபவர்கள். இதை பாருங்கள். அடுத்ததாக ஆள்காட்டி விரலும் சனி விரலும் இணைந்து காணப்பட்டால் தலைமை பதவி ஏற்க பொருத்தமானவர்கள். இவரை நம்பி எந்த தொழிலையும் நீங்கள் துணிச்சலாக கொடுக்கலாம். அதைப்போல் சுண்டு விரலும் இதுவும் இணைந்து காணப்பட்டால் உங்களுக்கு நிலைமைக்கு ஏற்ப சமாளிக்கும் வல்லமை படைத்தவர்கள். எதற்கு ஆ பிறருக்கு அவருடைய குணத்துக்கு தகுந்தபடி நடந்து கொள்வார்கள். இதைப்போல் கட்டை விரலில் அநேக சங்கிலி போல் காணப்பட்டால் நிச்சயமாக இவங்க குடும்ப உதவி உங்களுக்கு தாராளம் கிடைக்கும். அதிகமாக குடும்பத்தார் உங்களை நேசிப்பார்கள். அதைப்போல் இதை பாருங்கள். அதாவது மோதிர விரலும் சனி விரலும் இணைந்து காணப்பட்டால் அவர்கள் எப்பவுமே கற்பனை காண்பதில் வருவார். கனவு கொண்டு கொண்டே இருப்பார்கள். செயலில் இறங்கிவிட மாட்டார். ஆகவே இதையெல்லாம் பார்த்து ஒரு முடிவுக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறேன்.